வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் சித்திரா பௌர்ணமியின் சிறப்பு வழிபாடும் அதனால் நமக்கு கிடைக்கும் பலனை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சித்திரா பௌர்ணமி அம்மனுக்கு உகந்ததாக சொல்லப்படுகின்ற சித்திரா பௌர்ணமி. ஆனால் சித்திரா பௌர்ணமி அம்மனுக்கு மட்டும் உகந்தது மட்டும் இல்லைங்க, சிவபெருமான் விஷ்ணு பகவானுக்கும் உரியதாக காணப்படுகிறது. இன்று சித்திரா பௌர்ணமி தினம். இன்றைய தினம் மதுரையில் அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் நடைபெறுகின்றது. அதன் சிறப்பு பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அழகர் ஆற்றில் ஏன் இறங்குறாரு, எதனால் இறங்குறாரு என்பது முக்கால்வாசி நிறைய பேருக்கு தெரியும். அதற்கும் ஒரு கதை உண்டு. மாதந்தோறும் வரும் பௌர்ணமியில தினங்களை விட சித்திரா பௌர்ணமி தினம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. திருவண்ணாமலையில் பார்த்திங்கன்னா சித்திரா பௌர்ணமி தினத்தில் நம்ம கிரிவலம் வருவது சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதில் இறை சக்தியின் ஆற்றல் அதிகம் இருக்கின்றது. சித்தர்கள் பலரும் சூட்சும வடிவங்களில் கிரிவலம் வருவது சித்திரா பௌர்ணமி தினத்தில் தான். இறைவனுக்கு அந்த இறை சக்தியின் ஆற்றல் அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகின்றது சித்திரா பௌர்ணமி தினத்தில். சித்திரா பௌர்ணமி தினத்தன்று கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் நடைபெறும். இதில் மண்டுக மகரிஷிக்கு அருள் புரியும் வைபவமும் நடைபெறுகின்றது சித்திரா பௌர்ணமி தினத்தன்று. அந்த கதையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு சமயம் தூர்வாச முனிவரால் சாபமடைந்த மண்டுக மகரிஷி சாப விமோச்சனம் பெறுவதற்காக இறைவனை வேண்டாராம். வேண்டி வணங்கி காத்துட்ருக்காரு. தங்கையின் திருமணத்திற்கு முன்னிட்டு மதுரைக்கு வரும் அழகர் தான் வருவதற்கு முன்பாகவே தன் தங்கையின் திருமணம் நடந்து முடிந்து விட்டதால் அவர் கோபப்பட்டு வைகை ஆற்றுக்குள் இறங்குறார். இந்த வைபவம் தான் இன்று நடைபெற்றது மதுரையில். அவர் வைகை ஆற்றுக்குள் இறங்கி மண்டுக மகரிஷிக்கு சாப விமோச்சனம் அளிக்கிறார். இதுதான் கதை, இதுதான் வரலாறாக கூறப்படுகிறது.
இன்றைய தினம் ரொம்ப ஒரு புனிதமான தினம். சித்திரா பௌர்ணமியில் நம்ம மாவிளக்கு போட்டு குலதெய்வ வழிபாடும் நம்ம மேற்கொள்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. எல்லா நாளும் மாவிளக்கு போடலாம். ஆனால் சக்தி வாய்ந்த இறை சக்தி வாய்ந்த ஆற்றல் மிக்க இன்றைய தினம் நம்ம வீட்டிலேயே மாவிளக்கு போட்டு உங்கள் குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்யலாம். நம்ம பிரார்த்தனை வைக்கலாம். கண்டிப்பாக இன்றைய மாவிளக்கு போட்டு வேண்டிக்கிட்டிங்கன்னா அந்த பிரார்த்தனை நடக்கும் என்று சொல்லப்படுகின்றது. சித்திரா பௌர்ணமி தினத்தில் சித்திரகுப்தரை விரதம் இருந்து நாம் வழிபாடு செய்து வந்தால் நீண்ட ஆயுளை பெறலாம், வாழ்க்கையில் வளம் கிட்டும். அது மட்டும் இல்லை, திருமண தடை இருக்கிறவங்க சித்திரகுப்தரை வணங்கி அந்த திருக்கோவிலுக்கு போய், சித்திரகுப்தர் திருக்கோவிலுக்கு போய் நீங்கள் சித்திரகுப்தரை வணங்கி வந்தீங்கன்னா திருமண தடை நீங்கும். அப்புறம் திருமணம் ஆன பிறகு தம்பதியாராக போய் நன்றி செலுத்தி வழிபாடு செய்துட்டு வருவது சிறப்பு. இத்தகைய சிறப்பு வாய்ந்த சித்ரா பௌர்ணமிக்கு இறை வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இன்றைய ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவை இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.